ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். யாருடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களையும் என்னையும் மேன்மைப்படுத்தப் போகிறார்? யார் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்களோ அந்த நம்பிக்கை துரோகம் செய்த ஜனங்கள் மத்தியில உங்களையும் என்னையும் கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். நம்முடைய சகோதரர்கள் தானே நமக்கு என்ன தீங்கு செய்ய போறாங்க, நமக்கு என்ன துரோகம் செய்ய போறாங்கன்னு சொல்லி நம்பி தன்னுடைய சகோதரர்களுக்கு ஆகாரத்தை கொண்டு போகிறான் யோசேப்பு. ஆனா அந்த சகோதரர்களோ அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி சதி செய்து, சதி ஆலோசனை செய்து அவனுடைய வஸ்திரங்களை உரித்து அவனை இருபது வெள்ளி காசுக்கு விற்று விடுகிறார்கள். தான் சகோதரர்கள் தனக்கு எந்த தீங்கு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி யோசேப்பு நம்பினான். ஆனா அந்த சகோதரர்கள் தான் யோசேப்புக்கு தீங்கு செய்தாங்க, யோசேப்புக்கு துரோகம் பண்ணாங்க, யோசேப்புடைய நம்பிக்கையை சுக்குநூறாக உடைத்தார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்களும் நானும் கூட நிறைய பேரை நம்ம நம்புவோம், மலை போல நம்புவோம். ஐயோ, எனக்கு அவங்க எந்த காலத்திலையும் தீங்கு செய்ய மாட்டாங்க, துரோகம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி. ஆனா அநேகர் நாம் நம்பின ஜனங்கள் எல்லாம் நமக்கு துரோகம் பண்ணி இருக்கலாம், நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கு சதி செய்திருக்கலாம். இன்னைக்கு அநேக நேரத்துல நம்மளை யூஸ் பண்ணி அவங்க ஆதாயத்தை தேடி இருக்கலாம். இது எல்லாம் நினைச்சு இன்னைக்கு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கலங்கிட்டு இருக்கீங்களா? ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஏன்னா எந்த யோசேப்புக்கு சகோதரர்கள் துரோகம் பண்ணி சதி செஞ்சு அவ இல்லாம போகணும்னு நினைச்சாங்களோ அதே யோசேப்பை கர்த்தர் உயர்த்தும் போது யோசேப்பு ஒரு வார்த்தையை சொல்றா, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைச்சீங்க, நான் ஆராதிக்கிற என் தேவன் அந்த தீமையை எனக்கு நன்மையாய் மாற்றினார்னு சொல்லி. ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ, சதி பண்ணாங்களோ, உங்களை யூஸ் பண்ணிட்டாங்களோ, நமக்கு கெட்டு போகணும், நமக்கு அது தீமையா இருக்கும்னு அந்த ஜனங்க அதை செய்யறாங்க. ஆனா கடவுள் அதை உங்களுக்கு எனக்கு நன்மையாக மாத்தி தீமை செய்த ஜனங்கள் மத்தியில, துரோகம் செய்த ஜனங்க மத்தியில, நமக்கு எதிராய் சதி செய்த ஜனங்கள் மத்தியில, நம்மளை பயன்படுத்திட்டு ஆதாயத்தை தேடின ஜனங்கள் மத்தியில உங்களையும் என்னையும் கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். அவங்க ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கடவுள் உங்களையும் என்னையும் இந்த நாளிலே உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையா இருங்க, ஜெபத்தோடு இருங்க, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.